ஒரு அருமையான காளான் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். வாங்க, இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கிரேவி செய்ய மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகாய், கொஞ்சம் சோம்பு. இதை நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வறுத்துக்கலாம். வறுபட்டுச்சு. 2 ஸ்பூன் துருவிய தேங்காய் சேர்த்து வறுத்துக்கலாம். மசாலா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துங்க. ஆயில் சூடேறினதும் பட்டை லவங்கம் சேர்த்துக்குங்க. இது வெடிச்சதும் பொடியாக கட் பண்ணி வெங்காயம் சேர்த்துங்க. வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. நல்லா வதங்கட்டும். பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போது 2 தக்காளி கிரைண்ட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. காளானை சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விடுங்க. இது சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிடலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிட்டோம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். இது கறி குழம்பை விட சூப்பராக இருக்குங்க. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.